இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகிழ்ச்சியின் தினம் ஒரு யோகா.
இன்று இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஆசனம் மல ஆசனம். என்ன ஆசனம்? மல ஆசனம். மல ஆசனம் பல வகை இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு ஒரு மல ஆசனம் போட்டிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா 1.5K மேலே இருக்குது. ஒரே நாளில் 1K கொடுத்தீங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயத்தை அதை சொல்லியிருந்தோம். ஏன்னா முக்கிய பிரச்சனையே எனக்கு மலச்சிக்கல் தான். மனிதனுக்கு மலச்சிக்கல் இருக்கிறதுனால பல நோய்கள் வருது. அதனால் அவ்வளோ பெரிய விஷயத்தை எங்களுக்கு கொடுத்துருந்தீங்க. ஒரே நாளில் 1K கொடுத்தீங்க. எங்களுக்கே அதிர்ச்சியாக இருந்துச்சு. நாங்கள் என்ன சரியாக தான் பண்ணியிருக்கோமா, எங்கள் சேனல் தானா அப்படின்னு வியக்கிற அளவுக்கு மக்கள் எனக்கு கொடுத்துருந்தீங்க. அது மிக பெரிய சந்தோஷம். அதில் இப்போ மீண்டும் மலாசனத்தில் இரண்டாவது முறை உங்களுக்காக செய்து காட்டுறோம். உடனே நாங்கள் மலாசனம்னா நீங்கள் அதையே பார்ப்பீங்கன்ட்டு நான் மறுபடியும் மறுபடியும் அதையே கொடுக்கல உங்களுக்கு. ஏன்னா எங்களுக்கு தெரியும் நாங்கள் என்ன கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும், மக்களுக்கு எப்படி கொடுக்கணும், நாங்கள் எப்படி நடந்துக்கணுங்கிறது எங்களுக்கு நல்லா செயலாக்கம். எங்களுக்கு கற்றுக் கொடுத்த குருமார்கள், எங்களுக்கு கற்றுக் கொடுத்த அனைவரும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க, இப்படி தான் வாழணும் வாழ்க்கையை. ஒரு விளம்பரத்துக்காக நாங்கள் அதை பண்ணலை அப்படின்னா விளம்பரத்துக்கு பண்ணால் நாங்கள் நிறைய விஷயங்களை பண்ணியிருப்போம். அதனால் விளம்பரத்துக்காக எந்த விஷயமும் பண்ணலை. சரிதானுங்களா? ஒவ்வொரு விஷயமும் நாங்கள் முடிக்கும்போது சில சில விஷயங்களை உங்களுக்கு தினமும் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எப்படி கொடுக்குறோம்? முதல்ல யோகாசனம் கொடுக்குறோம். அதன் இடைவெளியில் தினம் ஒரு பழத்தை பற்றி கொடுக்குறோம். பழங்கள் பற்றி தினமும் ஒரு பழங்களை பற்றி உங்களுக்கு சொல்கிறோம். அப்புறம் இடையில வந்து கருத்துக்கள், சின்ன சின்ன யோகா பற்றியான விஷயங்கள், இயற்கை உணவுகளை பற்றி சில விஷயங்கள் உங்களுக்காக நிறைய தரோம். எதுக்காகலாம் இதெல்லாம் தரோம்னா, நீங்கள் வந்து சலிப்படையாமல் சில விஷயங்களை கற்றுக்கணும். யோகா மட்டும் கற்றுக் கொடுத்தா உங்களை நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க. அப்படிங்கிறனால சில விஷயங்கள், நகைச்சுவைகள் சில விஷயங்கள் சொல்லணும்னு தான் ஆசையாக இருக்குது. ஆனால் சொல்லி இந்த நகைச்சுவை சொல்லும்போது எங்கள் குருமார்கள் வந்து என்னப்பா நீங்களும் மற்றவங்க மாரி ஆகிடுறீங்க அப்படிங்கிறனால அந்த விஷயங்களை தவிர்த்துருக்கோம். பரவாயில்ல, இடையில அப்படின்னு சில விஷயங்கள் வந்துடுது, நாங்கள் செய்யும்போது வந்துடுது. சரி, ரைட்டு, இருக்கட்டும். இப்போ இன்றைக்கி செய்ய போகிற அந்த மலாசனம் எப்படி செய்கிறதுக்கு முன்னாடி உடல் இலக்க பயிற்சிகளை உங்களுக்காக செய்து காட்ட போகிறாங்க மகதி அவர்கள். செய்து காட்டுவாங்க. இப்பொழுது கால்களை நன்றாக அமுக்கி தருகிறார்கள். சதைப்பகுதிகளை நன்றாக உருட்டி காட்டலாம். சதைப்பகுதிகளை நன்றாக உருட்டி இப்படி காட்டலாம். நல்லா எப்படி உருட்டணுங்கிறது நல்லா தெரியும் உங்களுக்கும். செய்து காட்டுவாங்க இப்படி. சதைப்பகுதி துடைப்பகுதியில் உள்ள சதையெல்லாம் நல்லா உருட்டி காட்டலாம். எப்படி பண்ணணுங்கிறத உருட்டி காட்டலாம். கால்களை நன்றாக அமுக்கி கொடுங்க. ஒவ்வொரு பக்கம் முட்டியெல்லாம் நல்லா அமுக்கி கொடுங்க. சதைப்பகுதி கண்கால் சதையை நல்லா உருட்டி விடலாம். சதைப்பகுதியை நல்லா அமுக்கி விடலாம். இதில் உள்ள நாடி நரம்புகள், அதாவது என்னத்துக்காக அந்த யோகா பண்ணுறோம்னா இன்னர், அதாவது உள்ளுறுப்புகள்னு சொல்கிற இன்னர்களை ஆக்டிவேஷன் செய்யக்கூடிய விஷயங்களை பண்ணுறோம். கால்களை நல்லா தூக்கி காட்டாங்க இப்போது. எப்படி கால்கள் நல்லா வலுப்பெறும். இந்த மாதிரி செய்யும்போது கால் நல்லா வலுப்பெறும். சரி, இப்போது கைகளை அமுக்கி கொடுக்குறாங்க. மெதுவாக நல்லா கைகளை அமுக்கி தராங்க.
இப்பொழுது ஆசன நிலைக்கு போகிறாங்க. உட்காந்த நிலையில் நேராக உட்காந்து கைகளை மடக்கி பின்பக்கம் கொண்டு கையை மடக்கி பிடிக்கணும். இதுதான் இது மலாசனம். மலை போல் இருக்கும், இல்லை மலை ஆசனம் இதுமாரி இருக்கும். இதுதான் மல ஆசனம். இதுக்கு பேர் மல ஆசனம். கழிவுகளை நீக்கக்கூடிய ஆசனம். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. ஓய்வு. ஓய்வு. பழைய நிலை ஆசனங்களை கலைத்து ஓய்வு நிலைக்கு வந்துவிடவும். கண்களை மூடி 5 மூச்சு தியானத்து நிலைக்கு செல்லவும். மூச்சை உள்ளே இழுக்கும்போது மெதுவாக நெஞ்சுகள் வழியாக சென்று வயிறு மெதுவாக நிரம்பி வெளியே வர வேண்டும். பிறகு மூச்சு வெளியே செல்லும்போது வயிறுகளை நன்றாக மெதுவாக சுருக்க வேண்டும். அடிவயிறு வரை சென்று நெஞ்சு வழியாக மறுபடியும் சென்று தொண்டைக்குழி வழியாக மறுபடியும் மூச்சு நன்றாக வெளியேற வேண்டும். அடிவயிறு சுருங்கி இருக்கணும். கடைசி அடிவயிறு பார்த்திங்கன்னா ஒட்டி இருக்கணும். அந்த அளவுக்கு வைக்கணும். 5 மூச்சு. ஏன் 5 மூச்சு கவனிக்கணும்னா, சில பேருக்கு வயதானவர்களுக்கெல்லாம் இந்த களைப்பு, தலைச்சுற்றல், சில ஆசனங்கள் வந்து தலைச்சுற்றல் இது மாரிலாம் வரும். அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு தான் இந்த விஷயங்களை செய்ய சொல்கிறோம். தினமும் இந்தமாரி செய்யும்போது இடைவெளி, ஒரு ஆசனத்துக்கு இன்னொரு ஆசனம் செய்யும்போது இடைவெளி நன்றாக வேண்டும். அப்போ மூச்சை நல்லா கவனிக்கணும். ஒவ்வொரு ஆசனம் செய்யும்போது மூச்சை கவனிக்கணும். அதற்காக தான் ஒவ்வொரு நாளும் இந்த விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு வரோம், செய்து காட்டிட்டு வரோம். சரி, நன்றி. இப்போ உட்காந்து பண்ணது சுகாசனம். சாதாரண சுகாசனத்தில் பண்ணாங்க. இப்பொழுது அடுத்து தினம் ஒரு பழம். உங்களுக்கு சொல்லும்போது தினம் ஒரு பழம், காய்கறிகள், அப்புறம் மூலிகை செடிகள், இதை பற்றியெல்லாம் சொல்லணுங்கிற எங்களோட ஆவல் அதிகமாக இருக்குது. தினம் தினம் உங்களுக்கு நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிற எண்ணமும் இருக்குது எங்களுக்கு. அதனால் தினம் ஒரு பழங்கிற விஷயத்தில் இன்று அன்னாசி பழம். இந்த அன்னாசி பழம் என்னென்னலாம் செய்யும் அப்படின்னா, இந்த கரெக்டாக உங்களுக்காக இதை கொடுத்துருக்கோம். இந்த ஆசனம் செய்யும்போது இந்த பழத்தையும் கொடுக்குறோம். இந்த இது செய்யும்போது மலச்சிக்கலையும் தீர்க்கக்கூடிய இந்த இது இருக்கும். இந்த பழம் அன்னாசி பழம் மலச்சிக்கலை நல்லா சாறடித்து குடிக்கலாம். அதாவது பழமாக தின்னீங்கன்னா இதாகாது, சாறடித்து புழிஞ்சு நிறையா குடிச்சிங்கன்னா உங்களுக்கு மலம் ஈஸியாக போகக்கூடிய விஷயம் இருக்கும். அடுத்து மஞ்சக்காமாலையை குணம் பண்ணும். இந்த இது ஆசை இது பண்ணும்போது மஞ்சக்காமாலை வந்தவங்களுக்கெல்லாம் மஞ்சக்காமாலை வந்திருக்கு, அவங்கள போய் பார்க்க போகிறீங்கன்னா இந்த பழத்தை வாங்கி கொடுங்க, குணமாயிடும். ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய ஆசனம். ரத்தத்தை சுத்தப்படுத்தும். வயிற்றில் உள்ள அனைத்து வகையான காரையெல்லாம் இருக்குது அப்படின்னா உள்ளார உள்ள படிஞ்சிருக்கும், பழைய இதெல்லாம் கழிவுகள் வந்து கருப்பு கலரில் இருக்கும், அதெல்லாம் எடுத்து கொடுத்துரும். இதயம் இருக்குது இல்லையா, இதயத்தை நல்லா பட பட படன்னு போகாமல் இதயத்தை இயல்பாக டக் டக் அப்படிங்கிற சவுண்டோட செயல்பட வைக்கக்கூடிய ஆசனமாக இருக்கும். இது பண்ணும், செய்யக்கூடியதாக இருக்கும். வயிற்று வலி இருக்குன்னா அதை சரி செய்யக்கூடிய, வாதம், குன்மம், வாந்தி, நீடித்த உடற்சூடு, சூடை நல்லா குறைச்சிடும், தலைவலி ஆகியன குணமாகும். கவனிச்சிங்கன்னா தெரிஞ்சிருக்கும், தலைவலியே குணமாகும். சரி, என்னென்னலாம் மீண்டும் செய்யும் அப்படின்னா மலச்சிக்கலை சரி செய்யக்கூடிய இந்த பழமாக இருக்கும். அந்த மஞ்சக்காமலையை குணமாகும், ரத்தத்தை சுத்தப்படுத்திடும், இதயம் நல்லா வலுப்பெறும், வயிற்று வலி, வாதம், குன்மம், வாந்தி, தாகம், நீடித்த உடற்சூடு, தலைவலி ஆகிய குணமாகும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் இது செய்யுது. அதனால் தினமும் இந்தமாரி ஏதாவது ஒரு பழத்தை பற்றி செய்கிறோம். தினமும் பழத்தை ஏதாவது ஒரு பழத்தை வச்சு எடுத்து சாப்பிடுங்க. உடல் நலத்தை நல்லா மெருகேற்றுறதுக்கு தினமும் ஒரு பழத்தை சாப்பிடுங்க. நீங்கள் பழம் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா முகம் நன்றாக பொலிவு பெறும். சின்ன சின்ன விஷயமெல்லாம் இல்லை, சாதாரணமாக சொல்லும்போதே கவனிங்க. எங்கள்கிட்டேருந்து நிறைய விஷயங்கள் கிடச்சிட்டே இருக்கும். நிறைய குருமார்லேருந்து இந்த மாதிரி கற்றுக்கிட்ட விஷயங்கள் தான். அதனால் தினமும் சொல்லும்போது கவனிங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன சொல்லி முடிக்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக உங்களுக்கு தெரியும். கடைசியாக முடிக்கும்போது சில விஷயங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அதனால் சாதாரணமாக இந்த வீடியோ தான் ஃபஸ்ட்டு நிறைய பார்த்தாலும் தினமும் அதானே போகிறாங்க அப்படின்னு ஸ்கிப் பண்ணிட்டு போக வேண்டாம். முழுமையாக பாருங்கள். உங்கள் நேரத்தை ஒதுக்கி பாருங்கள். நீங்கள் ஒதுக்கி பார்க்கும்போது தான் மற்றவங்களுக்கு இதை சொல்லலாம், முழுமையாக பாருங்கள் அப்படின்னு சொல்ல முடியும். ஒவ்வொரு வீடியோ முழுமையாக பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்தா மட்டும்தான் உங்களால் அதில் என்ன சொல்லியிருக்கோம், என்னென்னலாம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது உங்களால் தெரிய முடியும். சரிங்களா? கவனமாக கவனிங்க. சரி, மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக இந்த ஆசனங்களை செய்து காட்டுறாங்க மகதி அவர்கள். உடல் இலக்க பயிற்சிகளை செய்து காட்டி பிறகு, ஏன்னா உங்களுக்கு உடல் இலக்க பயிற்சிகளை செய்யாமல் விட்டுறக்கூடாதுங்கிறதா உடல் இலக்க பயிற்சிகளை செய்து காட்ட போகிறாங்க. சரி, இப்பொழுது காலை நல்லா தூக்குறாங்க. காலை வலுப்பெறதுக்காக தூக்கியிருக்காங்க. 1 2 அப்படின்னு வச்சுக்கணும், எண்ணிக்கையை வச்சுக்கணும். இப்போ ஒத்த காலை தூக்கி காட்டுங்க. அப்படி தூக்கி காட்டுங்க. கால்கள் நல்லா வலுப்பெறணும் அதுக்காக. சரி, அடுத்த காலை தூக்கி காட்டுங்க. நல்லா கால் வலுப்பெறதுக்கான விஷயம். கையை ஊன்றி காலை தூக்கி நேராக முதுகு வச்சுருக்காங்க எப்போதும். ரெண்டு காலையும் தூக்கி அப்படி. இதெல்லாம் ஒரு ஆசனங்களும் கூட வரும். தூக்கி வச்சுக்கலாம். Right, okay. சரி, இப்போ ஆசன நிலைக்கு செல்லுங்க. ஆசன நிலைக்கு செல்லுங்க. கால்கள் நல்லா மடக்கி குதம் கிட்ட கொட்டி வச்சுருக்காங்க. நல்லா மழை போல் கிழிஞ்சு பின்பக்கமாக பிடிக்கணும். அப்படியே கொண்டு போய் பின்னை கொண்டு எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. சிறிது ஓய்வு எடுத்துக்கிறதுக்காக ஆசனங்களை கலைத்து ஓய்வு நிலைக்கு வந்துடணும். கண்களை மூடி தியான நிலையில் உட்கார்ந்து மூச்சு பயிற்சி ஒரு 5 மூச்சு நன்றாக கவனியுங்கள். மூச்சு இயல்பாக இருப்பதாக எப்படி வைத்துக்கொள்ள வேண்டும் என்றால், மூச்சு உள்ளே இழுக்கும்போது வயிறு நன்றாக நிரம்பி வெளியே வர வேண்டும்.
மூச்சு வெளியே செல்லும்போது வயிறு நன்றாக சுருங்கி உள்ளே செல்ல வேண்டும். ஏன் இதை தினமும் சொல்கிறோம் என்றால், இயல்பாக இப்படி தான் இருக்க வேண்டும் என்பது உங்கள் மனதில் பதிய வேண்டும். அதற்காகத்தான் இதனை சொல்கிறோம். தினமும் இதனை இவ்வளவு காலம் தினமும் சொல்கிறீர்களே அப்படின்னு எடுத்துக்காமல் தினமும் உங்கள் மூச்சை இப்படி தான் வைத்துக்கொள்ள வேண்டும், மனதில் சங்கல்பம் வைத்துக் கொள்ளுங்கள். சரி, அடுத்து நம்ம வந்து தினமும் எதையாவது ஒன்று சொல்லணும் அப்படிங்கிறது தான் எங்கள் இயல்பாக இருக்குது. என்னத்தை எப்படி தான் சொல்லணும். சரி, உடல் மனம் நலத்துடன் வாழ நமக்கே நாமே கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு ரெண்டு வச்சுக்கிங்க. இன்றைக்கி ரெண்டு தூய்மையான சிந்தனையோடு இருத்தல். தூய்மையான சிந்தனையோட நம்ம செய்ய வேண்டிய ஆசனங்களை தினமும் செஞ்சிடணும் அப்படிங்கிற தூய்மையான மனநிலை இருக்குங்க. சாதாரணமாக நமக்கு எப்போ பிரச்சனை வரும், மன அழுத்தம் எப்போ வரும்? குடும்பத்தோட கலந்தாய்வு பண்ணணும். எப்போதும் குடும்பத்தோட சில விஷயங்கள் கலந்தாய்வு பண்ணணும். உங்கள் நண்பரோட கலந்தாய்வு பண்ணணும். இப்போ நான் ஒரு வீடியோ பண்ணுறேன் அப்படின்னா அந்த வீடியோ பற்றி என்னோடய நண்பர்கள்ட்ட சில பேர்கிட்ட கலந்தாய்வு பண்ணுவேன். அதுமாரி கலந்தாய்வு பண்ணுங்கள். என் உங்கள் குடும்பத்தோட கலந்தாய்வு பண்ணுவேன். நான் செய்கிறது சரியாக இருக்கான்னு என்னோடய குடும்பம், என் குழந்தைகள், என்னோடய நண்பர்கள், உற்றார் உறவினர்கள் அனைத்தும் இது கலந்தாய்வு செய்வேன். நான் இந்தமாரி செய்கிறேன், சரியாக இருக்கா அப்படின்னு. அதேமாதிரி கலந்தாய்வு பண்ணிங்கன்னா பல பிரச்சனைகள் சரியாயிடும். அதனால் தினமும் அந்தமாரி செய்து பழகுங்க. அந்த விஷயங்களை தினமும் கொண்டு போங்க. உங்கள் மனநிலைக்கு இல்லாமல் கொண்டு போய் மற்றவங்கள்ட்டையும் சொல்லுங்கள். அப்போ மனக்குழப்பம்லாம் சீராகி வந்துடும். சரி, இப்போ இந்த <clears throat> மல ஆசனம் செய்ததுனால என்னெல்லாம் பலன் கிடைக்கும்? மல ஆசனம் பற்றி சொல்லணும்னா பல விஷயங்களை சொல்லலாம். நிறைய விஷயங்களை சொல்லி உங்களை நேரத்தை கடத்த விரும்பாமல் சுருக்கமாக சொல்கிறோம். மலம் என்றால் தெரியும் உங்களுக்கு, கழிவு தான். எங்கள் ஐயா வந்து மலம்னு சொல்லாமல் கொஞ்சம் கூச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் ஐயா கூச்சத்தை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, ராமலிங்க ஐயா. ஆனால் மலம் வந்து மலம்னு சொல்லாதீங்க, அதை கழிவு நீக்கும் ஆசனம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை கழிவு நீக்கும் ஆசனம் கூட வச்சுக்கோங்க. உங்களோட இதில் மலாசனம் வச்சுக்கிங்க, கழிவு நீக்கு ஆசனம் வச்சுக்கிங்க. மலத்தை எளிமையாக கழிக்கிறதுக்காகக்கூடிய ஆசனமே இந்த மல ஆசனம். மலம் கழித்தால் எந்தவித நோய்களும் அண்டே வேண்டாம். தினமும் காலை மாலை இருவேளையும் இந்த மலங்களை சரியாக காலை எழுந்திருத்தவுடன் மலத்தை கழித்து விடுங்கள். தூங்கும் முன் மலத்தை கழித்து விடுங்கள். உங்கள் உடல் தூக்கத்திற்கும் சிறந்ததாக இருக்கும், உடல் எளிமையாக இருக்கும், இளமையாக இருக்கும் இந்த ஆசனங்கள். அப்புறம் வந்து மலத்தை கழிக்கும் போது வயிறு பிரச்சனை, அஜீரணம், மலச்சிக்கல்னால என்னென்ன அஜீரணம், வயிற்று வலி, இந்தமாரி எதுவுமே இருக்காது, எந்த இதுவும் இருக்காது. இப்போ செய்யும்போது பார்த்திங்கன்னா கை கால்கள் நல்லா வலுப்பெறும், உடல் வந்து இளமையாக இருக்கும். உடல் வந்து இளமையாக இருக்கும். நல்லா கவனிங்க, இளமையாக இருக்கும். இந்த உட்காந்து நல்லா முன்பக்கம் குனிஞ்சு இது பண்ணுறதுனால தைராய்டு, முதுகுத்தண்டு எல்லாம் நீண்டு நல்லா நேராக அமையும். கூன் முதுகுலாம் வராது. சர்க்கரை நோயே இருக்காது. இந்த மலாசனம்லாம் மலத்தை ஒழுங்காக கழிச்சிட்டோம்னா சர்க்கரை நோயே இருக்காது. இந்த ஆசனம்லாம் செய்ய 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 இந்த சர்க்கரை நோய்ங்கிற டயாபிட்டிங்கிற விஷயமே யாருக்கும் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த சர்க்கரை நோய், நீரிழிவு நோய்ங்கிற சர்க்கரை நோய் வரவே வராது. வாழ்க்கையில் வந்தவங்களும் சுத்தமாக சரி செய்ய முடியும். இந்த ஆசனங்கள்லாம் செஞ்சிங்கன்னா நீங்கள் வந்து மாத்திரையே எடுத்துக்க வேண்டியதில்லை, மருத்துவமனைக்கே செல்ல வேண்டியதில்லை, எல்லாம் கிடைச்சிரும் உங்களுக்கு. தினமும் இந்த ஆசனங்களை செய்து பழகுங்க. மற்றவங்களும் சொல்லுங்கள் இந்த ஆசனத்தை பற்றி. சும்மா இதெல்லாம் கொஞ்சம் எளிமையாக தான் இருக்கும். கொஞ்சம் உங்களுக்கு எந்த அளவுக்கு வருதோ அந்தளவுக்கு செய்யுங்க. இப்போல்லாம் இவங்க சரியாக செஞ்சுருக்காங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வருதோ அந்தளவுக்கு செய்யுங்க, போதும். மற்றவங்களுக்கு மட்டும் இதை சொல்லி இது பண்ணாமல் எல்லாருக்கும், நீங்கள் மட்டும் பலன் பெற்றாமல் மற்றவங்களும் சொல்லுங்கள். இந்த சர்க்கரை நோய் உள்ளவங்க இதை எனக்காக சர்க்கரை நோய் உள்ளவங்க ஒரு மாதம் இந்த மாதிரி ஆசனங்களை செய்து பாருங்கள். நிறைய கொடுத்துருக்கோம், யோகா முத்ரா, மகா முத்ரா இதெல்லாம் கொடுத்துருக்கோம். அதோட இதையும் சேர்த்து செஞ்சு பார்த்துட்டு ஒரு மாதம் எங்களுக்காக செய்து பார்த்துட்டு நீங்கள் எங்களுக்கு வாங்க, மனநிலைக்கு வாங்க. கண்டிப்பாக இந்த ஆசனங்கள் செய்து பார்த்த பிறகு உங்களுக்கு பலன் கிடைக்கலன்னா எங்களுக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. எங்கெல்லாம் எங்களோட நண்பருக்கு, எங்களோட முகவரிக்கோ எங்களோட நம்பருக்கோ கால் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு இதுக்கு பலன்களை சொல்லுவோம். நீங்கள் என்ன தப்பு செஞ்சுருக்கீங்க, தப்பு செஞ்சிருந்தால் தான் இது பலன் கிடைக்காம இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் சுகரை டெஸ்ட் பண்ணணும்னா ஒரு மாதம் மாத்திரையே எடுக்க வேணாம்னு நினச்சிங்கன்னா ஒரு மாதம் இல்லை 42 நாள் இல்லை 48 நாள் இதை செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள். எங்களுக்கு செய்து பார்த்துட்டு சொல்லிவிட்டு இந்த விஷயங்களை சொல்லுங்கள். சரி, இடையில எங்களை பற்றி நீங்கள் உற்று கவனிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறதுக்கு ஒரு இடையில ஒரு கேள்வி. எந்த நாடு இந்த யோகாவை உலக தினமாக அறிவித்தது? மிகவும் எளிமையான விஷயம். எந்த நாடு யோகா தினத்தை அறிவித்த நாடு? தெளிவாக சொல்லுங்கள். நம்ம இந்த விஷயத்தை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா கமெண்ட்ஸில் கொடுங்க. கமெண்ட்ஸில் ஒருத்தராச்சும் ஒழுங்காக சொல்கிறீங்களான்னு பார்க்குறேன். உங்கள் யோகா பற்றி தெரிஞ்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை கரெக்டாக சொல்லிடுவீங்க. பாருங்கள், சொல்லுங்கள். தினமும் இந்த மஹதி ஸ்ரீ தினம்ஒருயோகாவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.